ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில் போய் தேடியும் சேரன் கிடைக்கவே இல்லை. லாஸ்ட்டாக போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போய் கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டாங்க. போலீஸும் கண்டுபிடிக்கிறேன்னு இவங்கள மேலும் மேலும் பயமுறுத்தி தான் விடுறாங்க. ஸோ வீட்டில் இருக்கவங்களும் எல்லாருமே பயந்துடுறாங்க. சோழன் நிலா மேலே சாஞ்சிக்கிட்டு, நான் இதுக்கு மேலே எங்கே போய் தேடுறதுனே தெரியல அண்ணனை, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம். இல்லை கார்த்திகா வீட்டிலேருந்து வேற வந்து குசலம் விசாரிக்கிற மாதிரி இந்த மாதிரி காணாமல் போயிட்டானே, ஒரு வேளை இந்த வீடு சரியில்லே இல்லை, இந்த வீடே சரியில்லை, அதை தான் அப்போதுலேருந்து சொல்லிகிட்டே இருக்கேன். அந்த சாக்கில் வந்துட்டு வீட்டை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் கார்த்திகாவோட அம்மா, அண்ணே சேரன் ஒருத்தன் தான் இந்த வீட்டில் ரொம்ப நல்லவன், எல்லார விட வந்துட்டு மற்றவங்க எல்லாரையும் புரிஞ்சுட்டு தன்மையாக பேசுவான். அவனே இந்த வீட்டில் காணாமல் போயிட்டானா அவன் மனசு ரொம்ப வெறுத்து போய் தான் போயிட்டுருப்பான். ஆனால் கூடிய சீக்கிரம் வந்துடுவான், உங்களெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சார்பாக வந்துட்டு அவங்க என்ன பேசணுமோ அவங்க பேசிட்டு போகிறாங்க. ஸோ இது மாதிரி எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பித்தோனும் வீட்டில் எல்லாருமே ரொம்ப ரொம்ப பயந்து போயிடுறாங்க, உண்மையாலே அண்ணன் கிடைக்காம போயிடுமோன்ட்டு. இது வரைக்கும் பார்க்காத சோழனை இந்த வாட்டி இப்போது நம்ம பார்த்துட்ருக்கோன்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் விளையாட்டாக ஒருத்தருங்க கிண்டல் பண்ணி ஒருத்தங்களை கேலி பண்ணி நிலா கிட்ட லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணும்போது கூட அதுலேயுமே வந்துட்டு ஒரு விளையாட்டுத்தனத்தோடு இருந்த சோழன் இன்னைக்கு ரொம்பவே சென்டிமெண்ட்டாகவும் ரொம்ப ஒரு மனசை தொடுற மாதிரி அழுகை காட்சிகளை வெளிப்படுத்தினாருன்னே சொல்லலாம். சோழன் நிலா கிட்ட அழுதுகிட்டே சொல்லிகிட்டே இருக்கும்போது சோழனோட அப்பா, டேய் அந்த இந்தி பொண்ணு வீட்டில் போய் பார்த்தியாடா அப்படின்ட்டு. எந்த இந்தி பொண்ணு வீட்டில்? டேய் அதான்டா அந்த இந்தி பொண்ணு இருக்கே, அந்த இந்தி பொண்ணை கூப்பிட்டுட்டு ஓடி போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அண்ணனை பற்றிலாம் தப்பாக பேசாதீங்க. டேய் கட்டம் சரியில்லைடா, அவனோட நிலவரம் சரியில்லை, அதான் வீட்டில் எல்லாரும் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருந்தீங்க, ஒன்றும் பொண்ணும் செட்டாக அமையலை அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்லவும் அவன் ஒன்றும் புரியாமல் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டு இருப்பான். இது ஒரு விஷயமா? போய் அங்கே பார்த்தீங்களா? ஏன் எங்கள் அண்ணனை பற்றி இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? எங்கள் அண்ணன் இந்த மாதிரிலாம் பண்ணுறவரா? உங்கள் நொண்ணை இந்த மாதிரிலாம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு இல்லை. ஒரு வேளை அங்கே போயிருந்தா இந்த மாதிரி பண்ணியிருந்தா என்ன ஆவறது? அதான் ஆளாளுக்கு எல்லாரும் பண்ணி வச்சிங்கல்ல, அதனால் பண்ணியிருப்பார்ல. திடீர்னு அர்த்தராத்திரியில உங்கள் அண்ணன் வீட்டை விட்டு போனார் போனார் எங்கே போவார்? அவனுக்கு இந்த இடத்த விட்டால் யாரை தெரியும்? அப்படியே கூட்டிகிட்டு ஓடி போயிருந்தாலும் என்னதான் தப்புன்றேன், ஒரு தப்பும் இல்லை, போடா போ. இங்கே பாருங்க, உங்களை மாதிரிலாம் எங்கள் அண்ணன் பண்ண மாட்டார். அது மட்டும் இல்லாமல் எங்களை பற்றியெல்லாம் யோசிக்காமல் எதுவும் செய்ய மாட்டார், எங்களை கஷ்டப்படுத்தவும் மாட்டார் எங்கள் அண்ணன். இதோ இப்போ உங்களை கஷ்டப்படுத்தாமல் என்ன பண்ணியிருக்கான்? நீங்களாம் என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா சந்தோஷமா? எல்லாரும் வந்துட்டு அங்கங்கே ஒரு ஒரு மூலையில் அழுதுட்டு தேடிட்டு தானே இருக்கீங்க. கஷ்டப்படுத்த மாட்டான் அண்ணன், எங்களுக்காக தான் இப்படி பண்ணுச்சு. ஆமாம் ஆமாம் வாங்கடா, நான் சொல்கிறேன், வயசெல்லாம் மூத்தவன், சொன்னதை கேட்டால் கேளுங்க, கேட்கா காட்டி போய் தொலைங்க அப்படின்ட்டு அவரும் போயிடுறாரு.
இங்கே நிலாவும் வந்துட்டு அண்ணன் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டார் சோழன், அவர் இருக்கிறார் விடுங்க அப்படின்ட்டு. சோழனுக்குள்ளே வந்துட்டு ஒருவேளை அண்ணன் வந்துட்டு கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டார், அங்கே போய் இருந்திருந்திருந்தாருன்னா காலையில் அனீஷை கேட்கும்போது அவன் குரலில் ஒரு தடுமாற்றம் இருந்தது. நம்ம எதுக்கும் அவனை போய் கேட்டு பார்ப்போம், அவனை ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போம். வேணாம் வேணாம், நேராக அவன் வீட்டுக்கே போயிடலாம். நிலா கிட்ட, நான் இங்கே வீட்லேயே இருந்தால் சரிப்பட்டு வராது, நான் போயிட்டு வெளியே போய் அண்ணனை தேடிட்டு வரேன். எங்கே போகிறீங்க சோழன்? இருங்க நான் போய் தேடிட்டு வரேன், வேற என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு. ஏன்னா வீட்டில் இப்போதைக்கு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அவரு கடகடன்னு வண்டி எடுத்துகிட்டு அனீஷ் வீடை எங்கே எதுன்னு தேடி கண்டுபிடிச்சி போகிறாரு. அனீஷையும் வெளியில் வராரு. கதவு தட்டணும், எங்கள் அண்ணன் அப்படின்ற மாதிரி குரல் எடுக்கிறாரு. அதுக்குள்ளே வந்துட்டு சேரன் வந்துட்டு அனீஷோட தங்கச்சிக்கிட்ட, என்னப்பா என் தம்பிங்க நான் இல்லாமல் இருந்துருவாங்களாப்பா, இப்படியே இருந்தால் எப்படிப்பா, எனக்கு ஏன் தான் வந்தோன்னு இருக்குப்பா அப்படி இப்படின்னு தமிழ் தெரியாத இந்தி பொண்ணுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. இந்தி பொண்ணு பாட்டுட்டு சப்பாத்தியை சுட்டு சுட்டு வச்சுக்கிட்டே இருக்குது. எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு சாப்பிடவே இஷ்டமே இல்லைப்பா, நான் செஞ்சது சரிதானப்பா, அண்ணனை தம்பிங்க இப்போ சாப்பிட்டாங்களோ என்னமோன்னு எனக்கு தெரியலப்பா, எனக்கு சாப்பாடே வேணாம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, ஏதோ நான் அவசரத்தில் கிளம்பி வந்துட்டேன், தம்பிங்க வாழ்க்கைக்காக கிளம்பி வந்துட்டேன், தம்பிங்க இப்போ என்ன பண்ணுவானுங்களோ தெரில, என்னை எங்கெல்லாம் தேடுவாங்களோ தெரியல அப்படின்னு. ஆமாம் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தானே இப்படி பண்ணியானே அப்படின்ட்டு உடனே அப்படியே ஷாக்காகி சேரன் வந்துட்டு திரும்பி பார்க்குறாரு. டேய் சோடா, என்ன நினச்சிட்ருக்க, என்ன நினச்சிட்ருக்க, என்ன விளையாட்டா நீ பண்ணுறியா, யாரை கேட்டு வீட்டை விட்டு வந்த, எதுக்காக வந்த? டேய் நான் உங்கள் நல்லதுக்காக, அவங்க உங்கள் நல்லதுக்கு நான் அவ்வளோதான், எனக்கு கோவம் வந்ததுன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்னென்ன பண்ணி வச்சிருக்க, எல்லாரும் எங்கெல்லாம் தேடின்னு இருக்கோம் தெரியுமா, எங்களுக்கெல்லாம் உயிரே இல்லை, நேற்றுலேருந்து எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அழுதுன்னு கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம், பல்லவெல்லாம் சாப்பிடக்கூட இல்லை. என்னடா சொல்கிற, பல்லவன் சாப்பிடலையா? பல்லவன் மட்டும் இல்லைண்ணே, யாருமே சாப்பிடல, எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. தோ உன்னை அந்த மனுஷன் எல்லாரையும் கத்துவாரே, அந்த மனுஷன் கூட சைக்கிள் எடுத்துட்டு அங்கங்கே போய் தேடிட்டு வந்தாருன்னா பார்த்துக்கோ. யாருடா, அப்பாவா? பின்ன என்னடா ஏன்டா இவ்வளோ தூரம் தேடுறீங்க, காணோன்னா நாங்கள் யாரும் பதறி போக மாட்டோமான்னு, எல்லாருக்கும் பயம் இருக்காதா, ம் நீ இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணனா அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு சோழன் ரொம்ப அழுகிறாரு. டேய் அழுகாதடா சோழா, அழுகாதடா சோழா, எனக்கு கஷ்டமாக இருக்குடா. ம் நான் அழுறதையே உன்னால் தாங்க முடியலனா நீ இல்லாத வீடு எப்படி தெரியுமா நான் இருக்குது, நரகம் மாதிரி இருக்குன்னு. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு நேரமும் தாய் போல எங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு இருந்துட்டு நீ பாட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பி அசால்ட்டாக வந்துட்ட, என்னென்ன நினச்சிட்டு இருக்க, நீ இல்லைன்னா எங்கள் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிடுமா, வான நீனு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் அடிக்கிறாரு நிலாக்கு. நிலா என்ன என்ன ஆச்சு, அண்ணன் கிடச்சிட்டாரா? அண்ணன் கிடச்சிட்டாரா நிலா, அண்ணன் கிடச்சிட்டாரா? உடனே பல்லவன் அந்த வீட்டில் இருக்க பாண்டியன் எல்லாரும் ஓடி வந்து அண்ணன் கிடச்சிட்டாங்களா, அண்ணன் கிடச்சிட்டாங்களான்னு சொல்லிட்டு அண்ணா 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 ஒரு வாட்டி ஃபோனை கொண்டு சேரன்கிட்ட ஃபோனை கொண்டு பொய் சொல்லாதண்ணே, நீ பொய் தானே சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் குழந்த மாதிரி அழுகுறாரு. டேய் இல்லைடா பல்லவா, உண்மையாலே கிடச்சிட்டாப்ல அண்ணன். அண்ணே நான் அழுகிறேன்னு தானே பொய் சொல்கிறேன் அண்ணா, இந்தாண்ணே நீ பேசுன அப்படின்னு சேரன் கிட்ட கொடுத்தோன்னு சேரன், டேய் பல்லவா அண்ணன் அண்ணன் என்னண்ணே இந்த மாதிரி பண்ணிட்ட, என்னை விட்டு ஏண்ணே போனேன் அண்ணா, நீ வீட்டுக்கு வாண்ணே அப்படின்னு. நீ வரண்டா, நான் வரண்டா, இப்பயே வரண்டா, அழுகாதடா பல்லவா அழுகாதடா பல்லவா அப்படின்ட்டு ஒரே அழுகாச்சி சீனாக இருக்குது. பாண்டியன் ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க, நிலா ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. எல்லாரும் ஏன்னா இந்த மாதிரி பண்ணீங்க, இந்த மாதிரிலாம் ஏன்னா பண்ணுறீங்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்கண்ணே உடனே அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்லவும், டேய் சோழா வாடா வீட்டுக்கு போகலாம், எனக்கு எல்லாரையும் உன்னையும் வீட்டில் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு அப்படின்னு. ஆமாண்ணே துரு துருன்னு வீட்டை விட்டு வந்துரு, இவ்வளோ பாசத்தை வச்சுட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என் டேய் அனிஷே உன்னை நான் கேட்டால் நீ சொல்லலைல்ல அப்படின்றாரு. டேய் நான் தாண்டா சொல்ல வேணான்னு, தம்பிங்க உன்னை வந்து விசாரிப்பாங்க, நீ சொல்லாத நான் தாண்டா சொல்லி வச்சேன், எல்லாத்தையும் உஷாராக பண்ணி வைனே. உடனே வந்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு வாசல்லையே எல்லாரும் நிற்கிறாங்க, எப்போ அண்ணன் வருவார் எப்போ அண்ணன் வருவாருன்னு சொல்லிட்டு. உடனே வந்துட்டு எல்லாரும் ஓடியாந்து பல்லவன்லாம் ஓடியாந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே பா பாண்டியனும் ஓடியாந்து கட்டி பிடிக்கிறாரு. நிலா வந்து என்னென்ன ஏன்னு உங்களை திரும்பி பார்க்குற வரைக்கும் இவங்க யாருக்கும் உயிரே இல்லை தெரியுமா, எல்லாரும் நேற்றுலேருந்து சாப்பிடலை தூங்கலை எதுவுமே பண்ணலை, நான் உங்களை தேடுறது மட்டுமே பண்ணிட்டு இருந்தோன்னே, என்னென்னு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்கண்ணே இனிமேட்டு அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வ விறுவிறுன்னு வந்த சேரனோட அப்பா ஓங்கி பலார்னு கன்னத்தில் அடிக்கிறாரு. ஆனால் எல்லாருமே பாசத்தை இந்த மாதிரி காட்டுறாங்கன்னா அவருக்கு சேரன் மேலே பயங்கர பாசம் இருக்குது. அந்த பாசத்தால் தான் அவ்வளோ தூரம் போய் தேடி போனார். இப்போ அடிக்கிறது கூட அந்த பாசத்தால் தான் அடிக்கிறாருன்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு அவருக்கு சேரன் இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் எல்லாருமே நல்லபடியாக இருக்காங்க. என்னதான் வெளியே வெளியே ஒரு விளையாட்டுத்தனமாக கிண்டலும் கேலியுமா பேசினாலும் அவருக்குள்ளேயும் வந்துட்டு இது நம்ம குடும்பம் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் சேரன் வந்து பொறுப்பாக ஒரு அம்மா மாதிரி பார்த்துக்கிறாப்புல, நம்ம அதனால் கேர்லெஸ்ஸாக இருந்தலாம்னு அவர் பாட்டு கேர்லெஸ்ஸாக இருந்தார். இப்போ அந்த அம்மா ஸ்தானத்தில் இருக்க சேரனே காணாமல் போனோன்னு அவருக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு. சேரனை பலார்னு போய் அடிக்கிறாரு. எங்கள் அண்ணனை எதுக்கு அடிக்கிறீங்க இப்போ அப்படின்னு. டேய் அமைதியாக இருக்குடா, உங்கள் அண்ணனுக்கு முன்னாடி எனக்கு அவன் புள்ள, ஏண்டா யாரை கேட்டா வீட்டை விட்டு போனேன்? ஆமாம் நீங்கள் எங்கள் அண்ணனை அந்த பொண்ணு கூட ஓடி போயிட்டான் தானே சொன்னீங்க, என்னென்ன சொல்கிற அப்படின்னு உடனே பள்ளம் வர, இவர் தான்டா சொன்னார், இந்த ஆள் தான் சொன்னார், அந்த பொண்ணை கூப்பிட்டு அண்ணன் ஓடி போயிட்டுருக்கோன்னு சொல்லிட்டு. எங்கள் அண்ணனை பற்றி என்ன தெரியும்னு இப்படிலாம் ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சரி சரி விடுடா, அப்பா தானடா சொன்னார் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அது எப்படி இப்படிலாம் சொல்லலாம்? டேய் கூட்டிகிட்டு ஓடி போனாலும் தப்பே இல்லைன்னு தான் சொல்லுவேன். சும்மா கல்யாணம் ஆகலை ஜாதகம் ராசி அது இதுன்றதை விட அந்த பொண்ணையும் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கடா அப்படின்னு அவங்க அப்பாவும் வேற கோவமாக சொல்கிறாரு.
பா என்னப்பா சொல்கிறீங்க, இப்படிலாம் பேசாதீங்கப்பா. அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ மன சங்கடப்படும் தெரியுமா? ஏதோ அந்த பொண்ணுக்கிட்ட தமிழ் தெரியாது, அந்த பொண்ணுக்கு ஹிந்தி மட்டும் தான் தெரியும், நான் ஏதோ பேசிகிட்டு இருக்கேன் அவ்வளோதான். இதை போய் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்களேப்பா அப்படின்னு சேரன் பதில் சொல்கிறாரு அவங்க அப்பாவுக்கு. அண்ணே அந்த ஆள் கிடக்குறாரு, நீ வானே உள்ளே வானன்னு எல்லாரும் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க சேரனை.